வணக்கம் மக்களே, பிக் பாஸ் மலையாளம் லைவ் அப்டேட்ல என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா சாய் கிருஷ்ணாவோட ராஜாங்கம் முடிவுக்கு வந்து அடுத்ததா பார்த்தீங்கன்னா சிஜோவோட ராஜாங்கம் ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நோரா மெடிக்கல் ரூம் போகிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு. இந்த ஒன் ஃபன் டாஸ்க்லேயும் நோரா மெடிக்கல் ரூமா அப்படின்ற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அந்த மாதிரி சம்பவங்கள் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. என்ன நடக்குது அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு ஃபன்னாக எடுத்துகிட்டு போகணுன்றது சாய் கிருஷ்ணாவோட பல முயற்சிகள் பண்ணார். பட் அதுக்கு பல பேர் கோஆப்ரேட் பண்ணோம்ல, நடந்துச்சு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, சாய் கிருஷ்ணா கிட்ட இருந்த சார்கோல் இருக்குல்ல, சாவி, அந்த சாவியை வந்து வந்து அபிஷேக் எடுத்துட்டார். ஸோ அப்போ சாய் கிருஷ்ணாவால் பேச முடியாது. ஸோ அந்த சாவி எடுத்துட்டா பேச முடியாதுன்ற மாதிரி இருந்த சுச்சுவேஷனில் ஒரு டைம் என்ன பண்ணிட்டாங்க, நோராவை எல்லாரும் சுத்து போட்டு வந்து ஸோ சிரிக்க வைக்கிறதுக்காக சிக்லக்கா கொட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி சிக்லக்கா கொட்டுறது எல்லாமே டோட்டலாக சேர்ந்து நோராவை வந்து இது பண்ணி, ஸோ அந்த நோராவோட கையை பிடிச்சி எல்லாமே சிக்கலா கொட்டிட்டு இருந்தாங்கல்ல, நோரா கையில் ஏதோ ஒரு பெயின் ஆயிடுச்சு. மொத்தமாக சேர்ந்து நோராவை அது பண்ணதில் நோரா கை பெயின் ஆகிட்டு ஒரு பக்கம் வந்து குக்கிங் ஏரியாவில் போயிட்டு எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஸ்ரீது ஜாஸ்மின்லாம் போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. பட் கொஞ்சம் எல்லாம் மீறி போயிருச்சோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பட் நோரா பொறுத்தவரையும் எல்லா விஷயத்துக்குமே ரியாக்ட் பண்ணுவாங்க. பட் இந்த விஷயம் வந்து உண்மையாலே நடந்திருக்கு. ஓகே, அதனால ரியாக்ஷன் நடந்துருச்சு. இன்னொரு பக்கம் அந்த ராஜா ராணி மாதிரி, ராஜாக்கு ராணியாக வந்து நோரா, ஸ்ரீது, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் சின்ன சின்ன மூமெண்ட் நடந்தது. ஸோ அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த டாஸ்க் அப்படியே வந்து சுவாரஸ்யம் குறைய ஆரம்பிச்சு. ஒரு பக்கம் நோரா மெடிக்கல் ரூம் போயிட்டாங்க. உடனே பிக் பாஸ் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சுவாரஸ்யமாக வேற என்ன பண்ண முடியுமோ அந்த வகையில் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸும் வந்து எச்சரிக்கை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் சாயோட வாய்ஸா அபிஷேக் திகழ்றாரு. என்ன பண்ணிட்டாங்க, ஸோ அவர் டீ குடிச்ச உடனே அவரை பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போனோம் அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் ராஜா தலையில இருந்த கிரீடத்தையும் கழட்டிட்டாங்க, அவர் கையில இருந்த அந்த கோலையும் பிடுங்கி எடுத்துட்டு அவரை எடுத்துட்டு போய் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அப்படியே தூக்கிட்டு போய் 4 பேரும் ஜெயிலில் அடைச்சிட்டு அவரை ஜெயிலில் போட்டுன உடனே ராஜாங்கம் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ ரூல் படி என்ன, சாவி, அந்த ராஜாவோட சாவி யார்கிட்ட இருக்கோ, கோல் யார்கிட்ட இருக்கோ அவங்க தான் அடுத்த ராஜா. பட் ஒரு பக்கம் சாவி அபிஷேக் கிட்ட இருக்கு, கோல் சிஜோ பக்கம் இருக்கு. ஸோ ரெண்டுமே தனித்தனியா இருக்கிறதால யார் கையிலேயாவது ஒருத்தர்கிட்ட போனாதான் ராஜா ஆகணும் போது அபிஷேக் ஃபர்ஸ்ட் கொடுக்குற நிலைமை இல்லை. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அதை வச்சு ஃபன் பண்ணலான்ற மாதிரி ஜெயிலில் வந்து ஸ்ரீத்துவை தூக்கிட்டு போய் அடைக்கிறது, ஜாஸ்மினை தூக்கிட்டு போய் அடைக்கிறது, அடுத்து ஜிண்டோவை தூக்கிட்டு போய் அடைக்கிறதுன்ற மாதிரி எல்லாரும் ஜெயிலில் அடைச்சு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்ல பிக் பாஸ் என்ன சொல்றாரு, இப்போ இந்த ராஜாங்கம் மோசமா போயிட்டு இருக்கு, புதிய ராஜா இங்க தேவைப்படுது, கண்டிப்பா நீங்க டிசைட் பண்ணி தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கன்க்ளூஷன் வரல, அபிஷேக்கும் சரி சிஜோவும் சரி கன்க்ளூஷன் வரல. கன்க்ளூஷன் வந்தாதான் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்தாதான் ராஜாவை மாற முடியும். பட் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்குற நிலைமையில இல்லைன்னும் போது நீங்களா முடிவு பண்ணுங்கன்னும் போது அதுக்கப்புறம் வந்து அபிஷேக் கொடுத்துட்டார். அந்த சாவி கொடுத்ததுக்கப்புறம் சிஜோ ராஜாவா ஆயிட்டு 5 விதிமுறைகள் போட்டிருக்கார். நம்பர் 1, ஆண்கள் பெண்கள் உடையும், பெண்கள் ஆண்கள் உடையும். அதுவும் வந்து நான் சொல்கிற, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஜாஸ்மின் வந்து அர்ஜுனோட உடைய போடணும், அர்ஜுன் வந்து ஜாஸ்மினோட உடைய போடணும், ரிஷி வந்து ஸ்ரீத்தோட உடைய வந்து ரிஷி போடணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில இது சொல்லியிருக்கார். நான் சொல்கிற வரையும் அதே உடையில இருந்துக்கிட்டு கரெக்டாக மேக்கப் போட்டு எல்லாமே அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணணுன்றது ரூல் நம்பர் 1. நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு. ஓகே, நம்பர் 2 என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ நான் சொன்ன என்கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் நீங்கள் எங்கே வேணாலும் போகணும், ரெஸ்ட் ரூமாக இருந்தாலும் சரி இதெல்லாம் போகணும்னா ராஜா கிட்ட அனுமதி வாங்க வேண்டும். அனுமதி வாங்கினால் மட்டுமே உங்களுக்கு செல்லும் அனுமதி கொடுக்கப்படும் அப்படின்றது தான் இது ஒரு பக்கம். அடுத்தது மூணாவது வந்து அதுதான் எனக்கு என்ன சொன்னாருன்னு எனக்கு கரெக்டாக மீனிங் புரியல. அபிஷேக் தான் எல்லா விஷயத்திலும் ஏதோ ஒரு பண்ணிகிட்டே இருப்பாருன்னு சொன்னாங்க, அந்த மீனிங் எனக்கு தெரில, அதை விட்டுரும். நாலாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ராஜா என்ன சொன்னாலுமே வந்து செய்யணும், அதுக்கான ராஜா வந்து இது செய்ய சொன்னால் அதுக்கு எல்லாமே அனுசரித்து நீங்கள் நடக்கணும், அதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணுன்றது நாலாவது ரூல். ஃபைனல் ரூல் அஞ்சாவது ரூல் என்னன்னா, ஜெயிலில் இருக்குல்ல, அந்த ஜெயிலோட இடத்துக்கு என்ன மீறி யாருமே அங்கே போகக்கூடாது, ஜெயிலுக்குள்ளே போயிட்டு அந்த விளையாடுறது இந்த மாதிரி சம்பவங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது, இதெல்லாம் நடந்தால் ஸ்ட்ரிக்டான விதிமுறைகள் எடுக்கப்படும் அப்படின்றத சொல்லி இப்போ சிஜோ ராஜாவாக ஆயிருக்காரு. அடுத்தது இன்னொரு பக்கம் நோரா மெடிக்கல் ரூமில் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்ததுக்கப்புறம் ஸோ அந்த டாஸ்க் ஆரம்பித்து ட்ரெஸ்ஸு காஸ்டியூம்ஸ்லாம் மாற்றி இதெல்லாம் நடக்கும். இந்த டாஸ்க் நடக்கும்போது தான் ஒரு பக்கம் வந்து பணப்பொட்டியும் உள்ள என்ட்ரி ஆக போகுது. ஸோ நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது தெரியுது. ஸோ மறக்காமல் என்ஜாய் பண்ணுவோம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க கைஸ்.